ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் ஒரே மாதிரியே முள்ளங்கி ரெசிபி செய்யாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு முள்ளங்கி தொக்கு ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு சூடான சாதம், தோசை, இட்லி இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் வந்து கால் கிலோ முள்ளங்கி எடுத்து தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி துருகிற கட்டரில் துருகி வச்சிருக்கேன். இந்த ரெசிபிக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். அடுத்து மசாலா வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கிறேங்க. நல்லா சூடேறு வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. அடுத்து இந்த தொக்குக்கு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பத்து வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கிறேங்க. இதை எல்லாத்தையும் வறுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து துருகிய முள்ளங்கியை இது கூட சேர்த்து அடுப்பை ஃபுல் ஃப்ளேமை வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும்போது அந்த முள்ளங்கியில் உள்ள தண்ணி வற்றி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி வதக்கி இதை எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த பூண்டு நல்லா வதங்கணும் அந்த ஆயிலில். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கரைச்ச முதல்ல நம்ம ஊற வச்சோம்ல, அதில் கரைச்ச அந்த புளித்தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த புளித்தண்ணி நல்லா தொக்கு மாதிரி ஆகணும். இந்த மாதிரி நல்லா தொக்கு ஆனதுக்கப்புறம் இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா சேர்த்துக்கிறேங்க. நான் அந்த ப பொடியில் சேர்த்துருக்கறனால காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த மாதிரி தொக்கு ஆனதுக்கு அப்புறம் வதக்குன முள்ளங்கியை சேர்த்துக்கிறேங்க. முதல்ல மல்லி, கடுகு எல்லாமே வறுத்த பவுட்ரு பண்ண பொடியை சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. மூடி வச்சு வேக இருந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, அடுத்து ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பாருங்க, அந்த எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி தொக்கா வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த தொக்கை ஒரு வாரம் வர ஃப்ரிட்ஜில் வச்சு ஓட சாப்பிடலாம். சூடான சாதம், இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.